ஹாய். ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை சிறிது காலம்தான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வாங்க. தனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய குழந்தை பற்றிய கனவு காண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தால் ஆசை ஆசையாக அந்த குழந்தைங்களை வளர்த்து நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு வேலைக்கு அனுப்பிச்சு நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆண் பிள்ளையாக இருந்தால் அவனுக்கு மேல் படிப்புக்கு செலவு பண்ணி தன் சொத்தை கூட விற்று நிறையா செலவு பண்ணுறாங்க. நமக்கு கிடைக்காதது நம்ம குழந்தைங்களுக்காவது கிடைக்கட்டுமே அப்படின்னு நினச்சி நிறைய பேரண்ட்ஸு சின்ன சின்ன ஆசையெல்லாம் கூட சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அந்த குழந்தைங்களுக்காகவே வாழ்வாங்க. அந்த பிள்ளைங்க நல்ல இடத்துல வேலையில இருந்து வாழ்க்கையில நல்லபடியாக செட்டில் ஆகுறப்ப பேரண்ட்ஸை பக்கத்துலேயே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. சூழ்நிலை காரணமாக அம்மா அப்பா விட்டு தூரமாக இருக்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு கொஞ்சம் பணம் தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாய் திறந்து பசங்க கிட்ட கேட்கவ கூட ரொம்ப தயங்குறாங்க. அந்த சங்கடத்தை பெற்றோர்களுக்கு நீங்கள் தராதீங்க. உங்களால் முடிஞ்ச தொகையை வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்து பாருங்க, எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்ட்டு. அம்மா அப்பாக்காக நீங்கள் கொடுக்குற தொகை அவங்க செலவழிக்காம உங்கள் பிள்ளைங்க தன்னுடைய பேரன் பேத்திங்களுக்கு தான் செலவு செய்வாங்க. நம்ம குழந்தைய நாம் நல்லபடியாக தான் வளர்த்துருக்கோம், நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு எல்லா பெற்றோரும் ரொம்ப நம்பிக்கையாக இருப்பது இயற்கை தாங்க. நம்மளுடைய வயசான காலத்தில் நாம் நிம்மதியாக அமைதியான வாழ்க்கையை வாழணுன்றதுக்காக சிறு தொகையை உங்களுக்காக நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. யோசித்து பாருங்க, சேமித்து வைங்க, சந்தோஷமா இருங்க. நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.